சாமி, கடவுளை காண்பது கோயிலில் போய் கடவுளை கும்பிட்றது எளிது, குருவை குருவை காண்பது கடினம்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னு ஒருத்தர் குமார் எஸ்ன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு சார். ஆமாம் சார். குருவை காண என்கிறார், குரு இறையருள் இருந்தால் மட்டுமே குருவை காண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு சார்.
இது யாருக்கோ கேட்ட கேள்வி மாதிரி இருக்குது. அவருக்கு அந்த கேள்வி வந்துதான்னு எனக்கு தோணலை. பொதுவாக புஸ்தகத்தில் அப்படி சொல்கிறாங்க, கடவுளோடு பார்த்துடலாம், குருவை பார்க்குறது கஷ்டம், குரு கிடைக்கிறது கஷ்டம்னு. ஆனால் குருவை பார்க்க படுத்தவன் அப்படி சொல்லவே மாட்டான். இங்கே தான் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறார், இங்கே மறைஞ்சார் அவர். இந்த கேள்வி ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஷின் தான். இந்த கேள்விக்கு நம்ம ஒரு பதிலும் சொல்ல முடியாது. குருவை காண்பது கஷ்டம், கடவுளை கூட பார்த்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேச்சுக்கு சொல்கிறது தான். உலகத்தில் அப்படி ஒரு வழக்கு இருக்குது, சொல்லுவாங்க, நான் வந்து மினிஸ்டரை கூட ரெண்டு தடவை பார்த்துட்டேங்க, என் வேலைக்காரனை மட்டும்தான் பார்க்கவே முடியல. அவர் கூப்பிட்டு சொல்கிறார், டேய் நான் மினிஸ்டரை கூட டெய்லி நான் பார்த்துட்டு வந்துடுறேன்டா, உன்னை பார்க்குறது தான் இல்லைங்க சாமி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி பேச்சுக்கு சொல்கிறோம், இந்த கடவுளை கூட பார்த்துடலாம்ப்பா, இந்த குரு கிடைக்கிறதுக்கு புண்ணியம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குரு கிடைக்கிறதுக்கு புண்ணியம் வேண்டியதில்லை. குரு எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கிறார். முதல்ல நான் பிழைக்கணுங்கிற ஆசை வரணும் இல்லை, அதுக்கு தான் புண்ணியம் வேணும். அது வந்துடுச்சுன்னா குரு கண்ணு முன்னாடி பளிச்சுன்னு தெரிவார். அப்புறம் நீங்கள் யூடியூப்பில் பார்க்கும்போது எல்லா நான்சென்ஸுக்கும் நடுவில் பளிச்சுன்னு குரு தெரிவார். நிச்சயமாக எவ்வளோ பேர் அவங்க ஒரு ஏதாவது ஒரு கூகுள் போய் யூடியூப்பில் ஒரு சாமியை பற்றி தேடினா கூட, அங்கே ஏதாவது ஒரு ஒரு ஸ்லோகத்தை பற்றி தேடினா கூட, அடுத்த ரெண்டு வாரத்தில் பார்த்தோம்னா அத்வைத வேதாந்தத்தினுடைய ஒரு சைட் அங்கே வந்துடும். அவன் கண்ணு முன்னாடி ஏன் வந்ததுன்னு பார்ப்பான், இது என்னை துரத்துதே, என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிதே. அப்புறம் ஒரு தடவை தொட்டு பார்த்துடுவான். அப்புறம் அவ்வளோதான், சரமாரியாக அது மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு ருச்சி வந்துடும். குரு எப்பவும் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறார். அந்த காலத்தில் வேணால் குரு வந்து காணா போயிடலாம், செத்து போயிடலாம், பிரபலமாகாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் குரு எப்பொழுதுமே யூடியூப்பில் இருந்துக்கிட்டே இருக்கிறார். எத்தனை குரு இருக்கிறாங்க, வீடு தோறும் வரார், பாக்கெட் தோறும் இருக்கிறார்.
It is away just by a touch. கரெக்டான உங்களுக்கு ஆசை வந்துடுச்சுன்னா ஆத்மா, மோட்சம், ஆனந்தம், துக்க நிவாரணம், மன திருத்தம் அப்படின்னு ஏதாவது ஒன்று கேளுங்க, குரு கட்டாயம் கிடைப்பார். தப்பு தப்பான குரு ஆகிய வருவாங்க, இருந்தாலும் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கும்போது கடைசியில் குரு வந்துடுவார். அதனால் இதுக்கெல்லாம் புண்ணியம்லாம் வேண்டாங்க, செல்ஃபோனே போதும். செல்ஃபோனே நிறைய அது கொடுத்துடும். ஆ இங்கே இங்கே நிறைய பேர் எல்லாம் செல்ஃபோனில் பார்த்துட்டு வந்தவங்க தான். அதில் கான்டாக்ட் அட்ரஸ் இருக்குது, அது பேர் இருக்குது. ஆமாம், தேடுறவனுக்கு தானே கிடைக்கும், தேடாதவனுக்கு என்ன கிடைக்கும்? முதல்ல தேட ஆரம்பிப்போம். எதை தேடுறோன்னு தெரியாவிட்டாலும் தேடுறதா இருக்கணும். எல்லாரும் பொருள் தேடுறாங்க, பொன்னை தேடுகிறாங்க. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஆருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என்னுயிரே, ஒரு பாட்டு. இந்த உலகத்தில் எல்லாரும் புதையல் தேடுறாங்க, என்னென்னவோ தேடுறாங்க, இதயத்தை தேட மாட்டேங்கிறாங்களே. இதயம்னா தன் மனசு. அவர் சொல்கிறார், ஏ உயிரே நீ இதயத்தை தேடு அப்படி. நீ இதயத்தை தேட ஆரம்பிச்சிட்டீன்னா வண்டி வண்டியாக வந்து யூடியூப்பில் குவியும். குருநாதர் இந்த மார்க்கெட்டில் வந்துடுவார். அப்புறம் நீங்கள் குருடம் நீங்கள் தேடலாம். You can search அது என்ன, அது குரு ஷாப்பிங் பண்ணலாம். எது மலிவான குரு, எது சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய குரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டிருப்பாங்க. நம்ம எப்போயுமே புத்தி வந்து மலிவான குருவுக்கு வந்து மோசமாக தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். இவன் காசு பணம் இல்லாத வந்து ஓட்டாண்டி இவன்கிட்ட போய் எதுக்கு? உண்மையிலேயே ஞானகுரு அவர் மலிவாக தான் இருப்பார். Is not for sale, is for taking. வேறு கேள்வி கேளுங்க.
சார், உங்களுக்கு பிடிச்ச அந்த விழுமியங்கள், வேல்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் வந்து உங்கள் சீடர்களுக்கு நீங்கள் குறிப்பாக எந்த வேல்யூஸை நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
எல்லாருக்குமே பெஸ்ட்டு வேல்யூ என்ன அஹிம்சை தான். எனக்கும் ரொம்ப பிடிச்சது இதுதான், உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நம்ம சொல்லால் யார் மனசை புண்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு விரதத்தோடு தான் இருக்கிறீங்க. உங்களை அறிந்து கூட யாரும் உங்கள் ஒரு வார்த்தையில் யாரும் புண்படுத்தியது நீங்கள் இல்லை. உண்மையில் நான் உங்களெல்லாம் உங்கள் தோலை உரித்து உங்கள் இதயத்தை பார்க்குறேன். நீங்கள் எல்லாருமே உங்கள் கனவுல கூட நீங்கள் இன்னொருத்தருக்கு இம்சை செய்கிறவங்க கிடையாது.
மற்றவங்க இடிச்சுக்குவாங்களேன்னு பயந்து தான் நீங்கள் ஒதுங்கிடுறீங்க. ஒரு ஒற்றை எதை பாதில் நீங்கள் எதிரும் புதிருமா வந்தால் நீங்கள் தான் முதலாளாக அவங்களை வழிபடுறவராக இருப்பீங்க. அவங்களுக்கு முந்தி நீங்கள் விழுந்துடுவீங்க. மற்றவங்கள வணக்கம் செய்யும்போது அவங்க கை கூப்புறது மூலம் உங்கள் கை கூப்பிடும். இந்த வேல்யூ தான் ரொம்ப கிரேட்டுங்க. அஹிம்சோ பரம தர்ம. மனதாலையும் உடம்பாலையும் செயலாலையும் நாம் யாருக்கும் இம்சை தரக்கூடாது. ஒருவேளை நீங்கள் சுகத்தை அனுபவிக்கிறீங்க, அதனால் இம்சை யாருக்கும் இல்லையே அப்படின்னு ஒரு தவறான சுகத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். அப்போ கூட மறைமுகமாக பலருக்கு இம்சை உண்டாகுது. ஒரு இளைஞன் என்கிட்ட அவாதம் பண்ணுறான், நான் அஹிம்சை தான் பெண்ணு, என் நான் யாரையும் பேசி துன்புறுத்தலை, யாரையும் செய்து க காரியத்தில் துன்புறுத்தலை, யாரும் கடன் தொல்லையோ நான் அடித்ததோ திட்டினதோ இந்த பொருளை தே கேட்டதோ யாருக்கும் என்னால் எந்த துன்பமும் இல்லை, நான் என் பாட்டு நான் செல்ஃபோனில் நான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா, அதுதான் பெரிய துன்பமாக இருக்குது, அதுதான் பெரிய ஹிம்சை. உன் கடமையிலேருந்து நீ நழுவிட்டேல்ல, அதை நீ மறந்துட்டியா? அது ஹிம்சை இல்லையா? ஒரு கடிகாரத்தில் இருக்கக்கூடிய முள்ளெல்லாம் என்னை ஆயிரம் வேலை செய்து உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் நான் யாருக்கும் ஹிம்சை கொடுக்க மாட்டேன், அந்த செயலே செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒன்று நின்றுடுச்சுன்னா என்ன ஆகும்? அங்கே நூறு பேர் இருந்தாலும் அந்த ஒரு நட்டு, ஒரு ஒரு ஸ்ப்ரிங்கு அல்லது ஒரு கா கா காக்வீல், ஒரு ரேச்செட்டு கொஞ்சம் தப்பாக நடந்தால் கூட நான் அது ஒட்டு மொத்தம் பிரபஞ்சமாக நின்று போயிடும் இல்லையா? அதனால் ஒருவன் செய்யறது விட்டுறதுனாலேயே அவன் வந்து அகிம்சையை கடைபிடிக்கிறான்னு சொல்ல முடியாது. செயலை விடுவதும் கூட ஹிம்சையாக இருக்கலாம். ம் இப்போ சீர்தூக்கி பார்க்கணும். இப்போ அதான் நான் சொன்னேன், தன் மகன் இப்படி சோம்பேறியாக செல்ஃபோனில் இருக்கிறானே, யார் நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னால் உங்களுக்கு பிரச்சனையா பிரச்சனையான்னு கே அவன் கேட்குறான். அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்போ நீ உழைச்சி சாப்பிட்டு பாரு, உங்களுக்காக எல்லாரும் உழைக்கிறாங்க சமையல், நீங்கள் எனக்கு சோறெல்லாம் போட வேண்டாம், எனக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அவங்களாம் பேசுகிறான். அப்புறம் ஒரு ஆர்குமெண்ட்டில் அதெல்லாம் சொல்ல முடியுது அவனால். அப்போ அப்பா அம்மாவை கோச்சிட்டு தனியாக வந்துடுறான். எவ்வளோ நேரம் இருப்பான்? அவனுடைய அவன் வந்து ஹிம்சை பண்ணலைங்கிறான். உண்மையிலே இருக்கிறதுல பெரிய ஹிம்சை வந்து நான் ஹிம்சை பண்ணலன்னு ஒருத்தர் இருக்கிறான் பாரு, அதுதான் பெரிய ஹிம்சையாக இருக்குது. ஹிம்சைங்கிறது கடைபிடிக்கிறது இல்லை, that is a way of life. It உங்கள் வே ஆஃப் லைஃப்பில் தான் அது அஹிம்சை இருக்குது. ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது அஹிம்சை இல்லை, அப்படி யாராலும் இருக்கவே முடியாது. அஹிம்சைங்கிறது ஒரு வே ஆஃப் லைஃப். உனக்கு கூட நீ ஹிம்சை செய்யக்கூடாது, உன்னோட ஆத்மாவுக்கும் ஹிம்சை செய்யக்கூடாது. அது பெரிய ஆத்மஹஸ்தி தோஷம்.
ஆத்மானந்தத்தை அனுபவிக்காத இந்த சரீர இன்பத்தை தேடனா அது பெரிய ஆத்ம அசி தானே. ஆத்மாவை அறிந்து கொண்டு நீ சரீரத்தை நீங்கள் ப பண்ணலாம். ஏன்னா எல்லாம் ஆத்மானு ஆகிப்போச்சு. இந்த சரீரம் இல்லை, ஆத்மா கிடையாது, சரீரம் தான் இன்பம்னு நினச்சிட்டு இருக்கிறது ஹிம்சை தானுங்க. சரீரத்துக்கும் ஹிம்சை தானே. இப்போது நல்ல விழுமியம் ஏதாவது ஒன்று விழுமியத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டா போதும். வைராக்கியம், சமம், தமம், அது போதும். மன அடக்கம், புல அடக்கம் பெஸ்ட்டு. இந்த ஒரு விழுமியம் என்ன பண்ணுது தெரியுங்களா? விழுமியம்னா இந்த சிறந்த மதிப்பீடு, வேல்யூஸ். ஒன்று எடுத்துட்டோம்னா மற்ற எல்லா வேல்யூம் கூடவே வரும். இந்த பைப்பர் பைப்பை ப்ளே பண்ணான்னா எல்லா ரேட்ஸும் ஓடி வருது இல்லை. பேக் பைப்பர் அந்த கதை படிச்சிருக்கிறீங்களா? பேக் பைப்பர் ஒருத்தன் வாசிப்பான், அந்த ஊரில் இருக்கிற ரேட்டெல்லாம் பின்னாடி வருமா. அது பிறகு சின்ன வயசில் நான் படித்த கதை. இந்த மாதிரி ஒரு நூலை இழுத்தோம்னா நூடுல்ஸில் எல்லாம் கொத்தாக வரும். அந்த மாதிரி ஒரு வேல்யூ நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டோம்னா திருக்குறளில் ஒரு குறளை பண்ணிவிட்டா போதும், அத்தனையும் வேண்டாம், மீதி எல்லாம் வந்துடும். சமம் வந்துடுச்சுன்னா தமம் வந்துடும், தமம் வந்துடுச்சுன்னா உபரமம் வந்துடும், திதிக்ஷா வந்துடும், ஸ்ரத்தர் வந்துடும், முமுட்சு வந்துடும், வைராக்கியம் வந்துடும். இதில் ஏதாவது ஒன்று பிடிப்போம். ரொம்ப சுலபம் என்ன அப்படின்னா வாக் தபஸ். இதை மட்டும் பிடிச்சிக்கங்க, மீதி எல்லா வேல்யூவுமே அது பின்னாடி நூடுல்ஸ் மாதிரி வந்துடும். இது பேர் ஹேது, ஹேதுமத் பாவ பாவம் அப்படின்னு. ஒரு ஹேது பிடிச்சிட்டா மீதி எல்லாத்துக்கும் அதுவே ஹேதாயிடுது, அதுவே ஹேதாயிடுது. எனக்கு மன அடக்கம் வரல, முதல்ல புலனடக்கம் பண்ணு. உபரமம் வரல, முதல்ல புலனடக்கம் பண்ணு. ஒன்று பிடிச்சோம்னா போதும். அது என்ன சார் அப்படின்னா சமம் தமம் அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கணும். மனிதன் அதிகமாக செய்கிற செயல் பேச்சு தான் இல்லைங்களா? அவன் உடம்பால் கூட அதிகமாக ஒன்றும் செய்யலை, அது வந்து ரொட்டீன் ஒர்க்காக போயிடுது. கார் ஓட்டுறது, ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறது, டீச் பண்ணுறது, பல் துலக்கிறது, குளிக்கிறது எல்லாம் செயல்கள். ஆனால் உண்மையிலேயே இன்ப துன்பங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் விளைவிக்கிறது பேச்சு தானே. அந்த பேச்சை மட்டும் நாம் கையாண்டோம்னா கரெக்டாக அது பேர் தமம்னு பேர். தமம் அப்படின்னா ஒரு நல்ல வேல்யூ. பேசுவதை கவனி, கவனித்து பேசு. இது பேர் பேச்சை கவனமாக கையாண்டோம்னா மீதி எல்லா ஞானத்துக்கு வேண்டியதெல்லாம் வந்துடும். பேச்சு தான் ஒருத்தர் கர்த்தாவில் இருக்கக்கூடிய மிக மோசமான செயல். அந்த பேச்சை வந்து கட்டுப்படுத்தவே வாக்கு தபஸ்ன்னு பேர். இப்போ வாக்கினுடைய தபஸ், தபஸ்னா உருக்கி வார்த்தல் அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளை உருக்கி இன்னொன்றாக வார்த்தல்.
நெக்லஸை உருக்கி வளையலாக மாற்றணும். அப்போ நீ மாறணும்னா முதல்ல இருக்கிற ஆள் உருகணும், அப்புறம்தான் இன்னொரு வார்ப்பாக நீங்கள் பண்ண முடியும். அதுக்கு உருக்கி வார்க்கின்ற முயற்சிக்கு பேர் தபஸ் அப்படின்னு பேர். தபகனால் வெப்பப்படுத்தி அதை பதப்படுத்தி மாற்று அப்படின்னு அர்த்தம். அது பேர் தவம், தபஸ் தபஸ். அப்போ வாக் தபஸ்னா என்ன? உண்மையை பேசு, சத்தியம் வத, சத்தியம் புருயாத். சத்தியம்னா என்ன? அவங்க சொன்னாங்க சார், அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு. இது சத்தியமா? உனக்கு எது உண்மைன்னு பட்டதோ அது சொன்ன பேர் தான் சத்தியம். ம் நான் பார்த்ததை தான் சொன்னேன், நான் கேட்டதை தான் சொன்னேன் அப்படின்னு. அது உண்மையான்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் நான் ஒன்றும் தப்பாக சொல்ல சார், கேட்டதை நான் சொல்லிட்டேன். அதனால் சத்தியம் வத அப்படின்னா சத்தியத்தை பேசு. சத்தியம் புரியாதுன்னா என்ன அர்த்தம்னா, நீ எது உண்மை என்று கண்டுபிடித்தாயோ அதை பேசு. சரி, அப்போ உண்மைன்னா எல்லாத்தையும் சொல்லிடணுமா? நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சது எல்லாத்தையும் சொல்லு, உங்களை பற்றி நீங்கள் சொல்லிடுவீங்களா உண்மையை? எப்போ சொல்லணும்? அது பயன் தந்தால் சொல்லு. ஒரு பேசு பேசணும்னா அது உண்மையாக இருக்கணும். சார் உண்மைங்கிறதுனால எது வேணால் பேசுகிற, பயனில்லை சொல்லாமை, பயனில்லை சொல் பாராட்டுவானை மகனல் மக்கட் பதடியனல்ன்றார். பயனில்லாத பேசி திரிபவன் உளறி திருபவன் வார்த்தையிலே ஒரு உருப்படி தேராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது வாயின் திறந்த உண்மையை பேசுகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உண்மைகளே சொல்லக்கூடாது. பயன் இருந்தால் சொல்லு, பயனில்லை சொல்லாமை. இது ரெண்டாவது தபஸ். அந்த தபஸ்க்குள்ளே வரக்கூடியது. முடிஞ்ச வரைக்கும் பேசாமல் இருக்கிறதே நல்லது, பேசவே வேண்டாம். அப்படி பேசணுன்னா அது உண்மையாக இருக்கட்டும். அடுத்தது அது வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும். மூணாவது முக்கியமானது, அது இனிமையாக இருக்கட்டும். வாக்கு வாக்கில் இனிமை வேண்டும். பாரதியார் சொல்ற வாக்கினிலே இனிமை வேண்டும். அவருக்கு சாமி கிட்ட கேட்குற வரத்தை பாருங்க, வாக்கினிலே இனிமை வேண்டும். அப்போ மூன்று வச்சுக்கோங்க, உண்மை, பயனுடைமை, மூன்றாவது இனிமை. இந்த தபஸை நீங்கள் செய்தீங்கன்னா மனம் எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்கள். எப்பயாவது அது ஹர்ட் ஆகுமா யாரையும்? அல்லது என்னைக்காவது சொல்லிட்டுமே கில்ட் ஆகுமா? ஹர்ட் அண்ட் கில்ட்டு எல்லாம் விட்டு போச்சே. அப்போ மனசில் குப்பையே இருக்காதுங்க உண்மையை தவிர. அந்த உண்மையும் கூட வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனம் அமைதி அடைஞ்சிடும். இந்த அமைதி குலைவதற்கு மனசில் காரணமே குற்ற உணர்வும். ஏன் சொல்லிவிட்டேன், ஏன் சொல்லாமல் போனேன், ஏன் இப்படி சொல்லிவிட்டார்கள், ஏன் எனக்கு சொல்லவே இல்லை. இது தானே மண்டையில் போட்டு நமக்கு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது. எல்லார் மண்டையும் வெளியே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக எடுத்து பார்த்தோம்னா இதுதான் இருக்கும். ஏன் சொன்னார்கள், ஏன் சொல்லலை, நீ ஏன் சொல்லிட்டேன், ஏன் சொல்லலை.
இப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா செய்ததை பற்றி பண்ணால் பேச்சு தான் நிறைய இருக்குது. இப்போ வாக் தபஸுங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு வேல்யூவாக நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அதன் பிறகு மீதி எல்லா தவமும் அது வந்துடும். அதுக்கு என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா, இதை ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு நாள் மௌன விரதம் இருங்க. மௌன விரதம்னா கூடவே உண்ணாவிரதமாக இருக்கணும். உண்ணாவிரதம் இருந்துட்டோம்னு வைங்களேன், வாயே திறக்க முடியாது. ஏன்னா சாப்பிட்றத கூட வாய் திறக்கக்கூடாது, சாப்பிடவும் வாய் திறக்க மாட்டோம். இப்போ உங்களுக்கு உண்ணாவிரதம் இருக்கும்போது மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? பசியில் தான் இருக்கும். அந்த பசி ஞாபகம் வரும்போது தான் உணவு வரும்போது நம்ம விரதம் ஞாபகம் வரும். விரதம் ஞாபகம் வந்தோடனே பேசக்கூடாதுங்கிற ஞாபகம் கூட வந்துடும். அப்போது நம்ம உண்ணாவிரதம் தானே சொன்னார், நாம் ஏதாவது யோசிமே சண்டை பிடிப்போம் அப்படின்னு அடுத்து நாளைக்கு என்னென்ன போராட்டம் பண்ணணும், என்ன வந்து தந்திரம் வச்சுருக்கிறோம், இரு இன்றைக்கி ஒரு நாள் விரதம் மூடிட்டோம் நாளைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. மௌன விரதம். மௌன விரதம் வந்து குறைந்தபட்சம் வெளியே யார்கிட்டையும் பேசாமல் இருக்குது. இப்போ உள் பேச்சு நிறைய நடக்கும். அப்போது இப்போ உள் பேச்சையும் குறைக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டினி இருந்தோம்னா அது கூட சோம்பலாக இருக்கும். சரி, இப்போ ஒரு பேச்சும் பேச வேண்டான்ட்டீங்க, சாப்பிடும் சாப்பிட வேண்டான்ட்டீங்க, மனசில் என்ன தான் வச்சுருக்கிறது? அப்போது சாஸ்திரம் படி, இதுதான் பெஸ்ட்டு டைம். இந்த மூணும் செய்துகிட்டே வந்தால் ஒரு நாள் மாதத்தில் நான் இன்று இந்த புஸ்தகத்தை சாஸ்திரம் படிப்பேன், இதற்காக நான் யாரிடம் பேச மாட்டேன், செல்ஃபோனை தொட மாட்டேன். அப்புறம் உணவு இன்றைக்கி நான் ரொம்ப குறைவாக அல்லது பால் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு ஒரு நாளை தியாகம் பண்ணுங்கள். அப்புறம் அந்த மனசு சுத்தமடைஞ்சு, அன்றைக்கி அவர் சொன்னார்ல ரொம்ப லேசாயிடுச்சு உடம்புன்னு, அந்த மாதிரி ஒரு லேசாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதை அடிக்கடி பார்த்தோம்னு சொன்னால் இந்த உணர்வுக்கு நமக்கு பெரிய ரிவார்டாக இருக்குது. எப்போவுமே ரிவார்டு வந்துடுச்சுன்னா நம்ம அதை திரும்ப திரும்ப அதையே செய்வோம். கை தட்டிட்டாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் மீட்டிங்கில் பேச ஆரம்பிச்சிடும். ஏன் அரசியல்வாதம் வாயாமல் இருக்குன்னா கை தட்டிக்கிட்டே இருக்கிறதுனால தான். அது கூலிப்படைகளை வச்சு கை தட்ட வைக்கிறாங்க. நமக்கு இந்த பாராட்டுகளை நமக்கு வேண்டாம். மனம் ஓயட்டும், சுத்தம் அடையட்டும். நமக்கு நாமே பெறுகின்ற அந்த லாபம், அந்த லாபம் நமக்கு ஒரு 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 பாராட்டுதலாக கிடைக்கிறதுனால, அது கிரெடிட்டாக இருக்கிறதுனால அதை மேலும் மேலே நம்ம அதை செய்ய தூண்டும். அப்புறம் நம்ம அந்த வேல்யூனுடைய வேல்யூ தெரிஞ்சிட்டோம். வாக் தபஸ்னுடைய வேல்யூ தெரிஞ்ச உடனே அவன் அதை வந்து எப்படி வேல்யூபிள் பொருளை பாதுகாப்பானோ அது மாதிரி இது பாதுகாப்பான். அதை வீணாக செலவு பண்ண மாட்டான்.
நிறைவு செய்துக்கலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.